பூத் சிலிப் இல்லாதவர்களும் வாக்களிக்கலாம் என்றும் எங்கு வாக்களிக்க வேண்டுமென தேர்தல் ஆணையத்தின் இணையதளத்திலும் செயலியிலும் தெரிந்து கொள்ளும் வசதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், TN Election என்ற இணைய பக்கத்திலும் Voter help line என்ற செல்போன் செயலியை பதிவிறக்கம் செய்தும் தேடினால் எந்த வாக்குச்சாவடியில் வாக்கு செலுத்த வேண்டும் என்ற முகவரி அதில் வரும் என்று தெரிவித்தார். பூத் சிலிப் என்பது வாக்குச்சாவடி எங்கு அமைந்துள்ளது என்பதை கண்டுபிடிக்க மட்டுமே பயன்படும் என்றும், வாக்காளர் அடையாள அட்டை காணாமல் போனவர்கள் பூத் ஸ்லிப்பை பதிவிறக்கம் செய்து ஆதார், ஓட்டுநர் உரிமம், பாஸ்போர்ட் உள்ளிட்ட 11 வகையான அங்கீகரிக்கப்பட்ட அடையாள அட்டையை வைத்து வாக்களிக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார். தற்போது பூத் ஸ்லிப்பை தேர்தல் அலுவலர்கள் வீடு வீடாக வந்து வழங்கி வருவதாகவும் சாகு தெரிவித்தார். சென்னையில் சராசரியாக 10இல் 4 பேர் ஓட்டு போட வருவதில்லை எனவும் இந்த ஆண்டு அனைத்து வாக்காளர்களும் வாக்களிக்க வேண்டும் எனவும் சென்னை மாவட்ட தேர்தல் அலுவலர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். தேர்தலில் வாக்காளர்கள் 100% வாக்களிப்பதன் அவசியத்தை வலியுறுத்தி சென்னை கோடம்பாக்கத்தில் விழிப்புணர்வு இருசக்கர பேரணி நடந்தது. இதை தொடங்கி வைத்து பேசிய ராதாகிருஷ்ணன், சென்னை உள்ளிட்ட பெரிய மாநகரங்களில் சராசரியாக 10இல் 4 பேர் ஓட்டு போட வருவதில்லை எனவும் இந்த ஆண்டு அனைத்து வாக்காளர்களும் வாக்களிக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.